இறைவனின் திருப்பெயரை கொண்டு ஆரம்பம் செய்கின்றேன். இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய காணொளி என்னவென்றால், அலிகான் முகமதாபாத் என்பவரை சமீப இரண்டு நாட்களுக்கு முன்பு ஹரியானா மாநில காவல்துறை கைது செய்துள்ளது. இவரை எதற்காக காவல்துறை கைது செய்தார்கள், யார் இவர் என்பதை பற்றி சுருக்கமாக இந்த காணொளியில் நீங்கள் பார்க்கலாம். முகலாய மன்னர்களின் கடைசி வாரிசாக இருந்தவர்தான் இந்த அலிகான் முகமதாபாத் என்பவர். இவருடைய தந்தை வந்து முகமது அமீர் முகமது கான் என்கின்றவர் மிக பிரபலமாக இருந்த நபர். இவர் உத்தரப்பிரதேசத்தை உள்ள லக்னோ, சீதாப்பூர், உத்தரகாண்டில் உள்ள நைனில்தாஸ் போன்ற இடங்களில் இவர்களுக்கு இன்னும் பல ஆயிரம் கோடிகளுக்கு சொத்துக்கள் இருக்கின்றது. மன்னருடைய வாரிசு மன்னராகவே இருந்து வருகின்றார். அது உதாரணத்துக்கு எப்படின்னு சொன்னீங்கன்னா, இப்போ இங்கே ஆற்காடு இளவரசர் இருந்தார். அதன் பிறகு இன்னும் கூட அந்த ஆற்காடுடைய வம்சம் இளவரசர் இப்போ கடைசி இளவரசர் முகமது அலி உட்பட இருக்கிறார். அதே போல தான் இந்த அலிகான் முகமதாபாத் என்பவர் இருந்து வருகின்றார். குறைஞ்சபட்சம் சுமார் ஐம்பதனாயிரம் கோடிக்கு மேல் இவர்களுக்கு சொத்து இருக்கின்றது. அது மட்டுமல்ல, இவருடைய தந்தை வந்து அந்த முகமதாபாத்திலிருந்து இரண்டு முறை காங்கிரசினுடைய சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுத்த தேர்ந்தெடுத்துள்ளார். முஸ்லீம் லீக்கின் நீண்ட கால பொருளாளராகவும் இவர் இருந்திருக்கிறார். நீண்ட கால பொருளாளராகவும் இரு அலிகான் முகமதாபாத் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் தான் டிசம்பரில் பிறந்திருக்கிறார். லக்னோவில் இருக்கக்கூடிய லா மார்டினா கல்லூரியில் தனது ஆரம்ப கல்வியை முடித்தார். பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு இங்கிலாந்தில் உள்ள கிங்ஸ் கல்லூரியில் பயின்றுள்ளார். ரெண்டாயிரத்தி ஒன்றில் வின்சென்ட் கல்லூரியில் பட்டம் பெற்றார். அதைத் தொடர்ந்து இங்கிலாந்தில் உள்ள கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் முனைவர் பட்டமும் பெற்றிருக்கிறார். பல புத்தகங்களை இவர் எழுதியுள்ளார். இந்தியாவில் இஸ்லாமியர்களுடைய அவலங்களை, இஸ்லாமியர்களுடைய வேதனைகளை, அழுகுரல்களை புத்தகங்களாக வெளியிட்டுள்ளார். அது மட்டும் இல்லாமல் ஹரியா ஹரியானாவில் உள்ள அசோகா பல்கலைக்கழகத்தின் அரசியல் மற்றும் அறிவியல் பேராசிரியராக இருந்து வருகிறார் தற்சமயம். இப்படி பல பன்முகத்தன்மை கொண்ட அலிகான் முகமதாபாத் அவர்கள் ஹரியானா காவல்துறை சமீபத்தில் கைது பண்ணியிருக்காங்க. ஏன் கைது பண்ணியிருக்காங்கன்னு சொன்னால், இவருடைய வாட்ஸ்அப்பில் வந்து ஒரு இவருடைய ஃபேஸ்புக்கில் வந்து ஒரு பதிவு போட்டிருக்காரு. அந்த பதிவு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்திய அரசாக்கு எதிராகவோ அல்லது வன்முறையை தூண்டும் விதமாகவோ எந்த இடத்துலையும் அந்த பதிவில் இல்லை. ஆனால் என்ன சொல்கிறாருன்னா, இப்போது செந்தூர் ஆப்ரேஷன் சிந்தூர்னு சொல்லக்கூடிய அந்த பாகிஸ்தானுக்கு எதிராக அந்த போரில் கார்னல் சோஃபியா குரேஷியை பற்றி எல்லாரும் புகழுறீங்க, எல்லாரும் புகழுறீங்க, நானும் புகழுறேன். ஏன்னு சொன்னால் அவங்களுடைய திறமையை நானும் புகழ்ந்து பேசுகிறேன்.
அவரது சேட்டை, அவருடைய சேவைகள் நாட்டுக்கு பெருமை கொடுத்துள்ளது, அதை மாற்று கருத்தில்லை. ஆனால் சோபியா குரேஷியை பாராட்டும் பலரும் இங்கு சாதாரண முஸ்லீம்கள் சந்திக்கும் பிரச்சனைகளுக்கு குரல் கொடுப்பதில்லை. இங்கு சாதாரண முஸ்லீம்கள் பிரச்சனையை யாரும் குரல் எழுப்புவதில்லை. மதவாத கும்பல்களால் முஸ்லீம்கள் படுகொலை செய்யப்பட் செய்யப்படுகின்றார்கள். அவர்களுடைய வீடுகள் புல்டோசர் வச்சு இடிக்கப்படுகின்றது. இதற்கெல்லாம் குரல் கொடுக்காத வாய் சோ சோஃபியா குரேஷிக்கு மட்டும் குரல் கொடுத்து பாசாங்கு செய்யாதீர்கள் என தனது ஃபேஸ்புக்கில் பதிவு போட்டிருக்கார். இந்த ஒரு பதிவு தான் இவர் கைது செய்வதற்கு காரணம். இந்த பதிவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்த இடத்திலுமே சட்டவிரோதமான வார்த்தைகளை அவர் பயன்படுத்தவில்லை. அவர் என்ன சொல்கிறார்? காரணம், சோஃபியா குரேஷியை பாராட்டும் நீங்கள் இங்கே தம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் படும் அவலக்குரலையும் அழுகுரலையும் வேதனைகளையும் ஏன் நீங்கள் வந்து பகிர்ந்து கொள்ள மறுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி தான் அவர் சொல்லியிருக்காரு. இந்த ஆப்ரேஷன் சிந்தூர் வந்து இந்தியா பாகிஸ்தான் மீது போர் தொடுத்து தவறுன்னு சொல்லி சொல்லியிருந்தார்னா அது வந்து இந்திய அரசு, அதாவது அது தவறானது, இந்திய இறையாண்மைக்கு எதிரான ஒரு செயல், அது தவறு. அதே நேரத்தில் பாகிஸ்தான் வந்து வாழ்கன்னு சொல்லியிருந்தான்னா அதுவும் தவறு. ஆனால் அவருடைய பதிவில் என்ன சொல்லியிருக்காருன்னா, கார்னல் சோபியா குரேஷியை பாராட்டக்கூடிய நீங்கள் இங்கே சாதாரண முஸ்லீம்கள் ப முஸ்லீம்கள் படக்கூடிய அவலங்களை ஏன் குரல் எழுப்புவது இல்லை அப்படின்னு பொத்தாம் பொதுவாக மற்ற எல்லா மதசார்பற்ற கட்சிகள் என்று சொல்லக்கூடிய அத்தனை கட்சிகளுக்கும் தான் அவர் கேள்வியாக எழுப்பியிருக்கார். இதுக்காகத்தான் அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அப்போது இது வந்து ஹரியானா பாஜக அரசாங்கம் பண்ண மிகப்பெரிய ஒரு செயல். ஏன் சொன்னீங்கன்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய கல்வியாளர்கள், எழுத்தாளர்கள், பேச்சாளர்கள், இன்னும் செல்வந்தர்கள், முக்கியமான நபர்களை எல்லாம் தொடர்ந்து கைது செய்வதும் அவர்களை சிறைப்படுத்துவதும் அவர்களை கொடுமைப்படுத்துவதும் தொடர்ந்த வண்ணம் இருக்குது. ஏன்னு சொன்னால் சமீபத்தில் கூட உமர் காலித் என்ற நபர் உட்பட ஐந்து பேர் கைது செய்யப்பட்டார்கள். இன்று வரை அவர் சிறையிலே தான் இருக்காங்க. அவங்க குண்டு வைக்கல, கொலை பண்ணலை, எந்த எதுவும் பண்ணலை. அவங்க ஜேஎன்யூ பல்கலைக்கழகத்தில் படித்த மாணவர்கள், கன்னியாகுமரியுடன் படித்த மாணவர்கள். இந்த டெல்லியில் வந்து நடந்த சைன்பாக் போராட்டத்தின் போது தங்களுடைய உணர்ச்சிமிகு பேச்சுக்களால் கைது செய்யப்பட்டார்கள். ஆனால் இன்று வரை அவர்களுக்கு நீதி மறுக்கப்பட்டு வருகின்றது என்றால் அதே அடிப்படையில் தான் இப்போ ஹரியானா காவல்துறையும் இந்த அலிகான் முகமதாபாத்தை கைது செய்துள்ளார்கள். இப்போது இந்த விஷயங்களை இஸ்லாமியர்கள் சாதாரணமாக நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா இது ஒட்டுமொத்த, அதாவது அறிவாளிகளை எல்லாம் பிடித்து சிறைகளை தள்ள வேண்டும் என்பதுதான் ஆர்எஸ்எஸ் பிஜேபியினுடைய சதி திட்டமாக இருக்குது. நாமும் இந்த நேரத்தில் தெளிவடைஞ்சு இது போன்ற விஷயங்களுக்கு நாம் சட்டத்துக்கு உட்பட்டு குரல் எழுப்பது ஒவ்வொரு இந்திய மக்களுடைய கடமை என்பதை நீங்கள் இந்த நேரத்தில் மறந்துடக்கூடாது.